தமிழ்நாட்டில் புதிய Ring Roads அமைக்கிறதுக்கான டிபிஆர் அறிக்கை தயாரிக்கப்பட இருக்கு. nellai, kovai, tiruppur, hosur ல ரிங் ரோடு அமைக்கிறதுக்கான பணிகள் சீக்கிரம் நடக்க போகுது. திருநெல்வேலிக்கு எழுநூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவுல புதிய மேற்கு சுற்றுச்சாலை அமைக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக நிலம் கையகப்படுத்துற பணிகள் நடந்துட்டு வர நிலைமையில அடுத்த சில வாரங்களுடைய தொடக்கத்துல பணிகள் தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நீளம் மற்றும் பன்னெண்டு மீட்டர் அகலத்துல பதினாலு கிராமங்கள் வழியா போகிற வகையில புறவழிச்சாலை அமைக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. திட்டத்துக்கு தேவையான தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு ஹெக்டேர் நிலத்துல இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு ஹெக்டேர் அரசு புறம்போக்கு நிலம்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடா வழங்கப்படும். இதுவரைக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியா ரெண்டு ரயில்வே பாலங்கள் மற்றும் ஒரு ஆற்று பாலம் கட்டப்படும். ஏற்கனவே இருக்கிற தாமிரபரணி ஆற்று பாலம் இடிக்கப்படாம அதன் வழியா பாதை அமைக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை, அதாவது என்ஹெச் செவன் திருநெல்வேலி நகரத்துடைய கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கும் போது இந்த புறவழிச்சாலை மேற்கு நகர பகுதிகளை சுத்தி வளைச்சிட்டு போகும். என்ஹெச் செவன்ல வடக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற தாழையூத்துல சாலை நீட்டிப்பு தொடங்கி நகரத்துடைய தெற்கு பகுதியில பொன்னக்குடியில இந்த சாலை முடிவடையும். இந்த மேற்கு புறவழிச்சாலை திருநெல்வேலி நகரை சுத்தி போகிற அஞ்சு மாநில நெடுஞ்சாலைகள் இணைக்கும்ன்றதால விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை நகரத்துக்கு சிரமம் இல்லாம கொண்டு போக முடியும். மதுரையிலிருந்து கேரளா, தென்காசி, குற்றாலம் மற்றும் மணிமுத்தாறு போகிற வாகனங்கள் திருநெல்வேலி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதனால இன்னும் வேகமா பயணம் செய்ய முடியும். மேலும் ராஜபாளையம், தென்காசி, சேரன் மகாதேவி ஆகிய பகுதிகளிலிருந்து வர்ற வாகனங்கள் திருநெல்வேலி நகர எல்லையை தாண்டி உள்ள போகாம நாகர்கோவிலுக்கு போகலாம். இந்த சாலையால நகரத்தில் ஏற்படுற வாகன நெரிசல் பெருமளவுல குறைக்கப்படும். பயணிகளுக்கு நேரமும் மிச்சமாகும், எரிபொருள் பயன்பாடும் குறைக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. முதற்கட்டமா திருநெல்வேலி பொட்டல்புதூர் சாலையில சுத்தமல்லியிலிருந்து கொங்கன்தான் பாறை விலக்கு வரைக்கும் பன்னெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருக்கு ரிங் ரோடு அமைக்கிற பணிகளை தொடங்கியிருக்காங்க மாநில நெடுஞ்சாலைத்துறை. அடுத்ததா திருப்பூரை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவுடைய மிகப்பெரிய ஜவுளி சந்தையா இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி அதிகம் நடக்கிற ஒரு பகுதின்றதால இங்க இருக்கிற தேசிய நெடுஞ்சாலை முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு, மாநில நெடுஞ்சாலைகள் நூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் பத்தொன்பது ஆகிய சாலைகள்ல அப்பப்போ போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அதனால அவுட்டர் ரிங் ரோடு அமைச்சு இந்த சாலைகளை இணைக்கிறதன் மூலமா போக்குவரத்து நெரிசல் குறையும்னு சொல்லப்பட்டிருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறை ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு ரிங் ரோட் பணிகளை மேற்கொண்டு வராங்க. சேலம் கொச்சின் சாலையில இருக்கிற மைல்கல்ல இருந்து நாகப்பட்டினம் கூடலூர் மைசூர் சாலையில இருக்கிற நரசிம்மநாயக்கன் பாளையம் வரைக்கும் இந்த ரிங் ரோட் போகுது. இந்த சாலையில மூணு கட்டங்களா பணிகள் நடக்குது. முதற்கட்ட பணிக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் முதற்கட்ட பணி ஆரம்பிச்சாங்க. வர செப்டம்பர் முடிஞ்சு இரண்டாவது மற்றும் மூணாவது கட்ட பணிகள் தொடங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா hosur ஐ பொறுத்த வரைக்கும் ஜூஜுவாடியில இருந்து பேரண்டப்பள்ளி வரையிலான சாலையில ரிங் ரோட் கட்டுறதுக்காக அரசு திட்டமிட்டு வராங்க. இதுக்காக சாத்தியக்கூறுகள் பத்தி ஆய்வு செய்யப்பட்டு திட்ட அறிக்கை தயார் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி நாலு முக்கியமான மாவட்டங்களுக்கு Ring Roads வரப்போகுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.